இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமும் வெளியரங்கமுமாயிருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல மனிதர்களிடம் சென்று நம்மளை நிரூபிக்கணும்னு முயற்சி செய்கிறோம். அதிலும் நாம் செய்யாத ஒன்றை செய்ததா யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னா நாம் எப்படியாவது அவங்க கிட்ட போய் நம்மளை நிரூபிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறோம். குற்றம் சாட்டுறாங்க, நம்மளை காயப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி பல நேரங்களில் நாம் இந்த முயற்சிகளை எடுக்கிறோம். ஒருவேளை இந்த வார்த்தையை வாசிச்சிட்டு இருக்கிற நீங்கள், நான் ஒன்றுமே செய்யலையே, நான் செய்ததை கண்டவங்க யாருமே இல்லையே, என் நீதியை புரிய வைக்க வழியே இல்லையே, அதனால என்னை எல்லாரும் குறை சொல்றாங்கன்னு புலம்பிட்டு இருக்கலாம். கவலையே வேண்டாம். தேவனுக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை. அவருக்கே நாம கணக்கு ஒப்புவிக்கணும். நீங்க நீதியாய் நடந்திருந்தா அதற்கேற்ற பலன் நிச்சயமா கிடைக்கும். அதே நேரத்துல இந்த வார்த்தைய மற்றொரு கோணத்திலும் பார்க்கணும். இது யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சி ஒருவேளை நீங்க சில காரியங்களை உங்களுக்கு பிரயோஜனம் உண்டாகணுங்கிறதுக்காக இல்லை பிறரை ஏமாற்றவோ செஞ்சிருந்தா மனம் திரும்புறதுக்காக இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்க தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்க கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றியப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்டையும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாற்றுறீங்க ஏசப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தின் வாஞ்சைகளையும் நீங்க அறிவீங்கப்பா. எல்லாருடைய விருப்பங்களையும் நிறைவேற்ற போறீங்கிறதுக்காக உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா கனத்தையும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம் அப்பா. மகிமைக்கு பாத்திரர் நீர் மாத்திரந்தான்ப்பா.
ஆமென். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு தருகிற வார்த்தையை இறுக பற்றி கொள்ளுங்க. அவரு உங்களுக்காக இன்றைக்கு இந்த வார்த்தையை அனுப்பியிருக்கிறாரு. உங்க பக்கம் நீதி இருக்கலாம், நியாயம் இருக்கலாம், யாருமே புரிஞ்சுக்காம உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. குடும்பத்துல, வேலை பார்க்கிற இடங்கள்ல நீங்க என்ன நன்மைகள் செய்தாலும் எல்லாவற்றிலும் உங்களை குறை சொல்லி உங்களை குற்றப்படுத்திக்கிட்டே இருக்கலாம். ஆனா தேவன் சகலத்தையும் அறிவாரு. அவருக்கு மறைவாக, அவருடைய பார்வைக்கு மறைவாக எதுவுமே இல்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமும் வெளியரங்கமுமாய் இருக்குதுன்னு வசனம் சொல்லுது. அப்போ உங்களுக்கு உங்களுடைய நீதிய நிரூபிக்கிறதுக்கு தேவன் யுத்தம் செய்வாரு. உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட, உங்க கூட வேலை பார்க்கிறவங்க கிட்ட, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட, கணவன் கிட்ட, மனைவி கிட்ட, எல்லார்கிட்டையுமே நீங்க தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறதுனால உங்களுக்கான நீதிய தேவன் நிரூபிப்பாரு. உங்களுக்காக அவரு யுத்தம் செய்வாரு. உங்களை குற்றம் சாட்டுகிற அதே நாவினால உங்களை பெருமைப்படுத்த செய்வாரு. யாரெல்லாம் உங்களை குற்றப்படுத்துறாங்களோ, எந்த இடத்துலலாம் நீங்க அவமானப்படுறீங்களோ, அதே நாவு உங்களை கனப்படுத்தி உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் தேவன் இருக்க வைக்க போகிறாரு. நீங்க அவமானப்பட்ட இடத்துலயே உங்க தலையை தேவன் உயர்த்த போகிறாரு. நீங்க கீழாகாமல் மேலாவீங்க, வாளாகாமல் தலையாவீங்க. ஆமென். இன்றைக்கு தேவன் உங்களுக்கு இதைத்தான் சொல்லுகிறாரு. நீங்க இதை இறுக்கமா பற்றி கொள்ளுங்க. யாரும் தேவனுடைய பிள்ளைகளை குறை சொல்ல முடியாது. அப்படியே அவங்க குறை சொன்னா கூட தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்கிறாரு. உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நியாயத்தை தேவன் அறிவாரு. நீங்க எந்த தவறும் செய்யல அப்படிங்கிறத தேவன் மாத்திரம்தான் அறிவாரு. ஏன்னா உங்க உள்ளத்தின் அந்தரங்கத்தை தேவன் அறிவாரு. இன்றைக்கு நீங்க இதை அவருக்கு நிரூபிக்கணும்னு தேவை கிடையாது. ஏன்னா சகலமும் அவருக்கு வெளியரங்கமா இருக்குது. அப்படின்னா மற்றவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக தேவன் உங்களுக்கு உதவி செய்வாரு. யாரும் எதை குறிச்சும் கவலைப்பட தேவையில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையா இருக்கிறாங்க. தேவன் அவங்களுடைய பெருமூச்சை கேட்டு அங்க அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்கிறாரு. விடுதலை செய்து வனாந்திரத்துல வழி நடத்தும் போது நெருப்பு தூணாகவும் மேக ஸ்தம்பமாகவும் அவங்கள வழி நடத்துறாரு.
இன்றைக்கு நீங்களும் வழி தெரியாம அடுத்து என்ன செய்யணும்னு புரியாம இருக்கிற சூழ்நிலையில அதே தேவன் உங்களையும் வழி நடத்துகிறாரு. பெரிய தடைகள் உங்க முன்னாடி வரலாம். செங்கடல் வரும்போது அதை இரண்டாய் பிளந்து வெறும் தரையில நடக்கிற மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் நடத்தினாரு. உங்க முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனையில கூட நீங்க அறிந்திராத வழிகள்ல தேவன் உங்களை தப்புவிக்க போகிறாரு. இன்னும் இஸ்ரவேல் ஜனங்களோட தேவைகள் அத்தனையும் சந்திச்சாரு. அவங்களுக்கு கண்மலையிலிருந்து தண்ணீரை கொடுத்தாரு, மன்னாவை கொடுத்தாரு, காடையை கொடுத்தாரு. அவங்களுடைய செருப்புகள் பழசாகலையாம், ஆடைகள் கிழிந்து போகலையாம். அப்போ எவ்வளவு பெரிய தேவன் பாருங்களேன். அத்தனை ஜனங்களையும் அவங்க எல்லாருடைய தேவைகளையும் சந்திச்சு அவங்கள வழி நடத்திட்டு வந்தாரு. இன்றைக்கு கூட நாம எல்லாரும் ஒவ்வொரு விதமான தேவையில இருக்கிறோம். நமக்கு பணம் தேவையா இருக்கலாம், சமாதானம் தேவையா இருக்கலாம், சுகம் தேவையா இருக்கலாம், இன்னும் பிள்ளைகளுடைய திருமணம், வேலை, குழந்தை பாக்கியம், இப்படி ஏதாவது ஒரு தேவையினால தான் இப்பொழுது ஜெபிச்சிட்டு இருக்கிறோம். தேவன் அது எல்லாவற்றையும் சந்திக்க வல்லவராக இருக்கிறாரு. இன்றைக்கே தேவன் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்ய போகிறாரு. ஒரு நற்செய்தியை தேவன் உங்களுக்கு அறிவிக்க போகிறாரு. உங்களுக்காக தேவன் இருக்கிறாருங்கிற நம்பிக்கையோடு சமாதானத்தோடு இன்று இரவு நீங்க தூங்குங்க. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தின் சமாதானத்தையும் இப்பொழுது நீங்க கண்ணோக்கி பார்க்கிறீங்க ஏசப்பா. என் தேவன் எனக்காக ஏதாகிலும் செய்திடுவார்னு நம்புற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு நீங்க நன்மைகளை செய்யுங்க ஏசப்பா. அமேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீங்க செய்த அத்தனை நன்மைகளையும், ஆபிரகாமுக்கு நீங்க கொடுத்த அத்தனை வாக்கு தத்தங்களையும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் சுதந்திரித்து கொள்ள அப்பா நீங்க இன்றைக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்களுடைய கிருபை இந்த பிள்ளைகளை விட்டு விலகாமல் இருக்கட்டும்ப்பா. அமேன். இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.